Hi friends, welcome back to Sasti vel channel. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. புதுசாக வந்தவங்க என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிட்டுனா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து திங்கட்கிழமை மத்தியானமாக நான் விளக்கெல்லாம் விளக்கி கழுவிட்டு இந்த மாதிரி மஞ்சள்லாம் நல்லா குழச்சி எல்லாம் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரிலாம் வச்சு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். என்னென்னு தெரில, அந்த காமாட்சியம்மன் கோயில் விளாக் போட்டேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா வீட்டில் ரொம்ப தூசியாகிட்டே இருக்குது. வெயில் காலம் வேறையா, கதவு ஜன்னல்லாம் நம்ம திறந்து வச்சோன்னே ஃபுல்லாக தூசியாக வருது. விளக்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் கருப்பான மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எல்லாத்தையுமே சுத்தமாக எல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு எல்லா விளக்கையும் பாருங்களேன், மஞ்சள் குங்குமம் இவ்வளவையும் நான் இப்போ வச்சாச்சு. இவங்களெல்லாம் எடுத்து பொட்டு வைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா எனக்கு 1 hour ஆயிரும். கரெக்டாக 1 மணி நேரம் மஞ்சள் குங்குமம் எல்லா விளக்குக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் தூக்கி அவங்கவங்க இடத்துல நம்ம செட்டில் பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா அது ஒரு 1.5 மணி நேரம் ஆயிரும். அது ஏன் இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நேரம் தான். இங்கே பாருங்கள், ஐயனுக்கு திருநீர் வச்சு இந்த மாதிரி பன்னீர் கலந்து திருநீர் வச்சு இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் மஞ்சளில் வந்து பன்னீர் கலந்து மஞ்சள் குங்குமம் எல்லாத்துக்கும் வைக்கணும். அதுக்கப்புறம் பச்சரிசி பார்த்திங்கன்னா அதுலேயும் பன்னீர் மஞ்சள் குங்குமம்லாம் கலந்து நல்லா காய வச்சு சங்கெல்லாம் அதில் மேலே தான் நான் வைப்பேன். அர்ச்சக அரிசி சொல்லுவாங்கள்ல, அதுதான் அர்ச்சக அரிசியில் இந்த மாதிரி வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எது எப்படி வச்சுருக்குற அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் வீடியோவில் வரும். ஒரு நம்ம படி இருக்குது பார்த்தீங்களா, பித்தளை படியில் படி நிறைய நெல் வச்சுட்டேன். நெல் விதை நெல் தான் இது, நம்ம வீட்டில் விளைஞ்ச நெல், அம்மாவங்க வீட்டு தோட்ட காட்டில் நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம சோவி விளையாடுவோம்ல, சோவி, அதுக்கப்புறம் அந்த அது என்ன டக்குன்னு எனக்கு வாயில் வரல, வசம்பு, பச்சை கற்பூரம், காசு இதெல்லாம் அது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி தட்டில் பார்த்திங்கன்னா பச்சரிசி, பச்சை கற்பூரம், 1 ரூபா காயின் வச்சுட்டு என்னோடய குலதெய்வ கோயிலில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு சிகப்பு துணியில் போட்டு முடிச்சு போட்டு வச்சுருப்பேன். அது பின்னாடி நான் உங்களுக்கு வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். அதெல்லாம் கட்டி இந்த படி மேலே பார்த்திங்கன்னா ஸ்ரீ போட்டு, அதாவது இந்த 3 போட்டு அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி ஸ்ரீ போட்டு அதுக்கப்புறம் நாமம் போட்டுட்டு இந்த படியில் வந்து நான் வச்சுக்கிடுவேன். இந்த பார்த்திங்களா, அந்த மாதிரி துணியிலையும் படியிலையும் நாமம் போட்டு இருக்க வேண்டிய இடத்துல செட்டில் பண்ணி வச்சுருவேன் நான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த விளக்குலையுமே இந்த மாதிரி தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இந்த உப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பித்தளையிலையோ ஒரு சில்வர்லேயோ எதுலேயுமே வைக்க முடியாது, துரு பிடிக்கிற மாதிரி பிளாக் ஆயிரும் அப்படியே. அதனால் இந்த மண் அகல் விளக்கு, அகண்ட விளக்கு இருக்குது பார்த்திங்களா, அந்த விளக்குல அதே மாதிரி நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு உப்பு நிறைய வச்சுட்டு அதில் ஒரு குட்டி அகல் விளக்கு வச்சுட்டு இதில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி. அப்புறம் பட்டை, அப்புறம் கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஒரு 11 மிளகு ஒத்தப்படையில், அதுக்கப்புறம் ஒரு 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு ஜாதி பத்திரி. அது பார்த்திங்கன்னா இந்த வாசனை திரவியங்கள் எல்லாமே கொஞ்சம் ஜவ்வாது போடுறதா இருந்தாலும் நான் போட்டுக்கலாம். இந்த வாசனை திரவியம் எல்லாமே நம்ம மகாலட்சுமிக்கு வந்து பிடிக்கும். அப்போ மகாலட்சுமி வந்து உப்பு வந்து எல்லாத்துக்குமே தெரியும், உப்புனா மகாலட்சுமி, மகாலட்சுமினா உப்பு அப்படின்றது. அதனால் அந்த மகாலட்சுமியை வந்து நம்ம வந்து ஈர்க்கிற தன்மை வந்து வேணும். அதனால் என்றைக்குமே நம்ம பூஜை ரூமில் இந்த மங்களகரமான வாசனையான பொருட்கள் வந்து என்றைக்குமே ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கணும். இது வந்து மஞ்சள் கிழங்குங்க. அந்த பொங்கலுக்கு நம்ம கட்டிட்டு வச்சுருப்போம் இல்லையா, அது எனக்கு நல்லா காயலை, கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. இதையுமே பாருங்களேன், இன்னும் ஒரு 2 மாதம் பூஜை ரூமில் இப்படியே வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், முளைச்சி நல்லா செடி மாதிரி ஆயிரும். இது அந்த மாதிரி தான் எனக்கு வருஷம் வருஷம் ஆகிட்டே இருக்கும். இப்படி சாமி கும்பிட்டு கும்பிட்டு நம்ம வைப்போமா, வச்சதுக்கப்புறமா அப்படியே செடி மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிடும். சரி பூஜை ரூமில் போய் வச்சிருவோமே, வர்ற அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம விளக்கு எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு இதை மாதிரி தான் ஒரு உண்மை பித்தளையோ இல்லை செம்போ அந்த மாதிரி தட்டு இருக்கும் இல்லையா, விளக்கு வைக்கிற தட்டு, அந்த தட்டை எடுத்து அர்ச்சக அரிசி போட்டுட்டு நம்ம 1 ரூபா காயின் வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த விளக்குக்கு அடியில் வந்து 1 ரூபா காயின் வைக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வச்சுக்கோங்க. எனக்கு வந்து நான் வந்துட்டு வீடியோவில் வைக்கணும் அப்படின்ற உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் நான் வந்துட்டு அதில் வைக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இதில் அந்த விளக்குக்குள்ளே தான் போட்டுக்கிருவேங்க. சரி வாங்க பார்க்கலாம் நம்மளோட பூஜா ரூமை. இதுக்கப்புறம் பேச ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் வந்து டைல்ஸில் கிரானைட் கல் மட்டும்தான் இருக்கும் என்னோடய ஹாலில். இந்த கிரானைட் கல்லில் மட்டும் இத்தனை ஃபோட்டோ பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் ஸ்மோக்கிங் பிள்ளையார் இருக்கிறாரா, அந்த பிள்ளையார் இருப்பார். அதுக்கு பக்கத்தில் அன்னபூரணி அம்மன், அப்புறம் குபேரன் விளக்கு, அப்புறம் காஞ்சி காமாட்சி அம்மன் கரும்பு வச்சு அழகாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அக்ஷய பாத்திரத்தில் குபேரனை வச்சு இந்த மாதிரி நான் வச்சுருப்பேன். இப்படி தான் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நான் பார்த்திங்கன்னா அந்த செட்டிநாடு அம்மணி அப்படி என்ற சேனலில் அந்த அக்காவை பார்த்து நான் நிறைய நல்ல விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அந்த அக்காவோட வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய சொல்லுவாங்க, ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுங்க, ஒரு குடும்பத்தில் உள்ள பொண்ணுங்க பூஜை அறையை இப்படி தான் வச்சுக்கணும், அழகாக நல்லா கோலம் போடணும், வீடில் எல்லா லேடிஸுமே இப்படி தான் வச்சுக்கணும் அப்படின்னு அந்த அக்கா சொல்லுவாங்க.
அந்த அக்கா அப்படி இருக்கிறாங்க, அதனால் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய மோட்டிவேஷன், நிறைய நல்ல விஷயங்கள், ஒன்று கூட பார்த்திங்கன்னா தப்பாக எதுவுமே பேசியிருக்கவே மாட்டாங்க அந்த அக்கா. அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ தெளிவாக ஒரு யூடியூப் சேனலில் எப்படி வீடியோ கொடுக்கணும் அப்படின்றத கூட அந்த அக்கா அவ்வளோ தெளிவாக அழகாக சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு அந்த அக்கா ரொம்ப பிடிக்கும். அந்த சேனலை பார்த்து பார்த்து தான் உண்மையிலே நான் நம்மளும் இந்த மாதிரி சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றத எனக்கு தோணுச்சு. அந்த அக்காவுக்கு என்னுடைய நன்றிகள். என்னுடைய ரெண்டு கரங்களையும் கூப்பி அந்த அக்காவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். நான் எனக்கு அந்த அக்காவை ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க போகலாம். என்னுடைய காமாட்சி அம்மன் இருக்கிறாங்களா பாருங்கள். இதோட என்னுடைய காமாட்சி அம்மன் வந்து அப்படி தான் இருப்பாங்க. நான் நேற்று விளக்கெல்லாம் விளக்குனேன்னா ஃபுல்லாக நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். இனிமேல் விளக்கு கருப்பாகவே ஆகக்கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டேன், நல்லா அகல் விளக்கு உள்ளே வச்சுட்டு அந்த திரி ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து அது ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன். இந்த ரெண்டு விளக்குக்கு மட்டும் அப்படி போட்டுக்கலாம், அப்போ சீக்கிரமே கருப்பாகாதில்ல அப்படின்ட்டு அந்த ஸ்டாண்டை அப்படி போட்டு வச்சுருக்கிறேன். பார்க்குறவங்க உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றதெல்லாம் தப்பாக ரைட்டான்ட்டு நான் அப்படி போட்டு வச்சா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அந்த இல்லைன்னா அந்த நம்ம திரி போடுறப்போ நுனியில் தொடச்சிட்டு தொடச்சிட்டு போட வேண்டியதாக இருக்கும். சரி, அதுக்கப்புறம் அந்த அக்ஷய பாத்திரம்னு சொன்னேன் இல்லையா, அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா குபேரன் இருக்கிறார்ல, லக்ஷ்மி குபேரனை பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலில் பச்சை கற்பூரமும் காயினாக அதிகமாக நிறையா போட்டு அந்த லக்ஷ்மி குபேரனை உட்கார வச்சுருப்பேன். அவர் தலையில் பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு மோதிரம் ஒன்று போட்டிருப்பேன். அது என்னுடைய பையன் விரலில் போட்டிருந்தான், எங்கேயும் மிஸ் பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கழட்டி கழட்டி வச்சுக்கிட்டே இருந்தான். போடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அந்த லக்ஷ்மி குபேரனோட தலையில் குட்டியாக மாட்டியிருப்பேன் பாருங்கள், சில்வரு. அதுக்கப்புறம் தர்ப்பப்புல், மயிலிறகை அந்த மூலையில் வச்சுருப்பேன் நான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த அக்ஷய பாத்திரத்தில் காசு, அதுக்கப்புறமா ராமர் வச்சுருப்பேன், அயோத்தி ராமர் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் குபேரனை வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சாலக்கிராம கல்லுன்னு சொல்லக்கூடாது, சாலக்கிராமம் அந்த ஸ்டோன் வச்சு காசு போட்டு அந்த மாதிரி வச்சுருக்கேன். சாலக்கிராம கல்லுக்கு ஏகாதசி அப்போ அபிஷேகம் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அந்த குபேரன் மண்டையில் பாருங்களேன், அந்த கிரீடத்தில் அந்த மோதிரம் தெரியுதா? எட்டி போய் எடுக்க முடியலை, எதையோ அது ஒன்று தட்டி விட்டுருவோமோ அப்படின்ற ஒரு பயம்தான். சின்ன ஒரு ஸ்டோனில் கல்லில் தானே நான் இத்தனை சாமி ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் போட்டு வச்சுருக்கிறேன். அதனாலேயே நான் பக்கத்தில் இங்கே யாரையுமே நான் விட மாட்டேன்.
அதுக்கப்புறம் என்னுடைய குலதெய்வத்தை எப்படி வச்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கல அது படி இருக்குது பார்த்தீங்களா, பித்தளை படியில் ஃபுல்லாக நான் நெல் நிரப்பி நான் போன அந்த இதில் கொஞ்ச நேரம் முன்னாடி நான் காமிச்சேன் இல்லையா, அதே தாங்க. நெல் நிரப்பிட்டு அந்த குட்டி தட்டில் பச்சரிசி காயின் பச்சை கற்பூரம் போட்டு அந்த சிகப்பு துணியில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூவு, எல்லா தெய்வங்களோட குலதெய்வம் எல்லா தெய்வத்தோடையும் மண் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நான் போக முடியாத நேரம் என்னுடைய தெய்வத்தை நினச்சி நான் சாமி கும்பிட்டுக்குவேன். என்னோடய சிவனை பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாருன்னு. இந்த சிவனெல்லாம் நிறைய கதை இருக்குதுங்க. இந்த சிவன் என் வீட்டுக்கு நானாக ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு ரொம்ப விருப்பப்பட்டு தான் நான் இவரை தூக்கிட்டு வந்தேன். அவரை மட்டும் தூக்கக்கூடாதுல்ல, அதனால் நந்தியையும் சேர்த்து தூக்குனேன். நந்தியையும் அன்னையும் அப்பனையும் தூக்கக்கூடாதுல்ல, அதனால் அம்மா வேணும்ல, அம்மாவையும் அப்படியே குடும்பத்தோடு தூக்கிட்டு வந்துட்டேன். இவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொன்னாங்க சிவனெல்லாம் வீட்டில் லிங்கமாக வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, வச்சா கஷ்டம் வரும், டெய்லி நெய்வேத்தியம் வைக்கணும், அவர் ஒரு குழந்த மாதிரி அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா இவரை கொண்டு வந்து வச்சு ஒரு 2 மாதமாக நானும் நல்லா பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் ஒரு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போ எனக்காக தோணுச்சு, சிவனே நான் உன்னை வச்சதுக்கப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் நெய்வேத்தியம் வைக்காதனால எனக்கு முடியலையா, உன்னை என்னால் பார்க்க முடியலை, அதனால் நீ எங்கேயா நான் கொண்டு போய் நான் கோயிலே வச்சிடறேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து விட்டுட்டேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு, கம்பெனியில் கொண்டு போய் வச்சுட்டாரு. நாங்கள் வேலை செய்கிற இடத்துல நாங்கள் கம்பெனி வச்சுருக்கோம் திருப்பூரில், குட்டியாக கார்மெண்ட்ஸு, அங்கே கொண்டு போய் கம்பெனியில் வச்சுட்டாங்க. ஒரு நாள் சடனாக என்ன பண்ணார், இவங்கெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கழுவி கொடுப்பா அப்படின்னாரு. அப்போ கவரில் உள்ளே வச்சுருந்தாங்க. எடுத்து பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பா அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்படியே ஐயோ சிவனே நீ என்னை விட்டு நீ போயிட்டேன்னா நான் ரொம்ப புலம்புனேன், என்னை தேடி நீ வந்துட்டியாயா, இனிமேல் நான் யார் கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன், நீ என்னை விட்டு பிரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொண்டு வந்து வச்சதான். எங்கள் வீட்டுக்காரர் கூட கேட்டுக்கிட்டே இருந்தார், கூட போய் கம்பெனியில் வச்சிடறேன். ஆஹா நான் தரவே மாட்டேன், என்னட்ட வந்துட்டார்ல, நீங்கள் எப்படி வாங்குறீங்கன்னு பார்க்குறேன்ட்டு நான் தரவே இல்லை. அதுக்கப்புறம் அவருக்கு நேராக ஒரு விளக்குல நெய் தீபம் எரிஞ்சிட்ருக்குதுங்க. நெய் தீபம் எரிஞ்சிட்ருக்கு. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காசிலேருந்து ஒரு அம்மா போயிட்டு எனக்கு தீர்த்தம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த காசி அன்னபூரணி, 3 அன்னபூரணி இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஒரு குட்டி அன்னபூரணி, அவங்க தான் அந்த அன்னபூரணியும் இந்த தீர்த்த செம்பு வச்சுருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த பூ வச்சுருக்கிறேன்ல, அது மேலே தான் வச்சுருந்தேன். சரி 3 பேரும் ஒன்றா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அன்னபூரணி பக்கத்துலேயே அங்கேயே வச்சுட்டேன். அப்புறம் தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நான் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் கொஞ்சம் போட்டு அப்படியே பக்கத்தில் வச்சுருக்கிறேன். வேணும்னா நம்ம துளசியும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பெருமாள், இந்த பெருமாளை பார்த்திங்கன்னா, இந்த ஸ்ரீரங்கநாதரை பார்த்திங்கன்னா நான் திருச்சியில் வாங்கிட்டு வந்தது. ரங்கநாதர் கோயிலில் இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா எங்கள் திருப்பதியில் வாங்கினது. திருப்பதியில் சண்டை போட்டு எனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது எனக்கு வேணும்னாலே வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் நம்ம அலர்மேல் மங்கை மகாலட்சுமி தாயாரை கீழே பார்த்துட்டு, அம்மாவை பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி லக்ஷ்மி வேணும், ஒரு குட்டியை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இதையும் நான் வாங்கினேன். இந்த யானை பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூரில் சபரி ஸ்டோரில் அனுப்பர்பாளையத்தில் வாங்கினேன் நான். ரெண்டு யானையுமே பார்த்திங்கன்னா கஜலட்சுமி. காசெல்லாம் மேலே ஒரு பவுலில் காசு போட்டு, பித்தளை பவுலில் காசு போட்டுட்டு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு ரெண்டு பக்கம் அந்த குட்டி யானையை வச்சு நடுவில் லக்ஷ்மி தாயாரை வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த சிவன், இந்த ஹீரோ இருக்கிறார் பார்த்தீங்களா, இவர் வந்து என்னுடைய பையன் சிலம்பமில் இருக்கிறான். கோவைக்கு இது கோவாவுக்கு வந்துட்டு டோர்னிமெண்ட்டுக்கு போகிறப்போ வாங்கிட்டு வந்தான். எனக்கு அம்மா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கேட்டான். உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிட்டு வாப்பா. இல்லைம்மா உனக்கு நான் பிடிச்சதே நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன் நான். அவன் அந்த டோர்னிமெண்ட்டுக்கு போயிட்டு நல்லா ஜெயிச்சுட்டு 2 கோல்டு மெடல் வாங்கிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அம்மா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். நானும் சரி, எனக்கு அந்த அன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் மேலே போட்டிருக்கிற ருத்ராட்ச பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்டல் பாசியெல்லாம் அந்த 30 ரூபா 40 ரூபாய்க்கு விற்கும்ல, அந்த பாசியை வாங்கி ஒரு ருத்ராட்ச இந்த ருத்ராட்ச ஈஷாலேருந்து வந்தது. அந்த ருத்ராட்சையை போட்டு நம்ம பிரதோஷம் முருகன் கோவிலுக்கு சிவன் கோயிலுக்கு இந்த மாதிரி போகிறப்ப நான் எடுத்து போட்டுக்குவேன். இந்த அம்மன் பார்த்திங்கன்னா நம்ம தேனி மாவட்டம் ஸ்ரீ கௌமாரியம்மன் வீரபாண்டி அந்த கோவில் திருவிழா டைமில் நாங்கள் போய் வருஷம் வருஷம் எங்கே இருந்தாலும் அந்த அம்மா என்னை இங்கே வந்து இழுத்துட்டே போயிடுவாங்க, என்னை வந்து நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இவங்க ஆண்டாள். இந்த ஆண்டாள் பார்த்திங்கன்னா அதாவது மார்கழி மாதத்துல கதாநாயகி இந்த அம்மா தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு அம்மா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இவங்க வந்து என் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த வேல் பார்த்திங்கன்னா எப்படி வந்தது, கொரோனா டைமில் நம்ம கந்த சஷ்டியை பற்றி தவறாக பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக தெளிவாக அவங்க மண்டையில் நல்லா கழுவி புரியும்படி அவங்கவுங்க வீட்டில் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு பார்த்திங்கன்னா நல்ல வேல் பூஜை கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேல் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த வேல் பூஜை பண்ணுறதுல கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 150 பேர் 200 பேர் அந்த தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து கந்த சஷ்டியெல்லாம் படிப்பாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைங்க கையிலலாம் அந்த பேப்பரில் செஞ்சு செஞ்சு கொடுத்தாங்க, வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய பையன் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே வாங்கிட்டு வந்துட்டான். ஏன்னா அந்த ஒரு வேல் தான் பெருசாக இருந்தது, மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 முழம் வித்தியாசம், அந்த வித்தியாசத்தில் தான் இருந்துச்சு. இந்த வேல் வந்துட்டு அப்போது இந்த வேலெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க. அட போங்கங்க, எல்லாம் நம்ம மனசு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த வேல் என்ன அப்படியே வச்சுட்டேன்.
அந்த வேல் பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கே ஒரு அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம லக்ஷ்மி ஹயக்ரீவர் நேற்று நம்ம தம்பி +1 படிக்கிறான், பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறான். போன வருஷம் 10th எழுத போகிறப்ப நான் நார்மலாகவே லக்ஷ்மி ஹயக்ரீவர் நம்ம வீட்டில் இருக்கும். நேற்று முன்னாடி எடுத்து வச்சுட்டு ஏலக்காய் மாலை போட்டு பிரசாதமாக பூவும் பழமும் நெல்லிக்காயும் வச்சுட்டு பூ போட்டு தம்பி நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு நேற்று எக்ஸாம் எழுதுறதுக்கு போனான். இந்த எக்ஸாம் எழுதிட்டு வர்ற வரைக்கும் நம்ம வீட்டில் முன்னாடி ஹயக்ரீவர் லக்ஷ்மி ஹயக்ரீவர் எப்போவுமே இருப்பாங்க. தம்பியுமே காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்களா, நான் பெல் அடிக்குது, உங்களுக்கு கேட்குதா என்னன்னு கூட எனக்கு தெரியல. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு நல்ல வைப்ஸை தாங்க நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குறது. உண்மையிலே நல்ல குழந்தைங்க படிக்கிறதுக்கு பார்த்தீங்களா பூ விழுகுது பாருங்க. நல்ல குழந்தைங்கள்லாம் படிக்கிறதுக்கு நல்ல ஒரு தெய்வங்க. உண்மையிலே நான் உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் படிப்பில் பின்தங்கி இருந்தாங்கன்னா ஏலக்காய் மாலை கோவிலுக்கு போய் லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் போய் கொண்டு போய் போட்டு விட்டு வாங்க. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, அவங்க கையால் போட சொல்லுங்கள். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நம்ம பத்ரிநாத்துக்கு போயிட்டு அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. பத்ரிநாத் கேதார்நாத்லாம் அவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி 20 நாள் 30 நாள் போவாங்க. போகிறப்ப அப்படி ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இவர் பாருங்க, ஐயோ முருகா, இந்த முருகன் எங்கள் வீட்டுக்கு வந்துங்க. இந்த சஷ்டி விரதத்துலேருந்து தான் நான் முதல் முறையாக சஷ்டி விரதம் இருந்தேன் முருகனுக்கு. அந்த 6 நாள் கந்த சஷ்டி விரதம். அப்போ வந்து எனக்கு அந்த முருகனும் வேலும் வேணும்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த முருகன் வந்து அந்த 6 நாள் நான் விரதம் இருந்து அதுக்கடுத்து இப்போ இந்த 48 நாள் நம்ம விரதம் இருப்போம் இல்லையா, அந்த விரதம் இருக்கும்போது உண்மையிலே என் குலதெய்வத்தை கூட இவர் என்னை மறக்கடிச்சிட்டார். அவ்வளோ என் மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக போயிட்டார் இந்த முருகர். என் மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பிரம்ம முகூர்த்தத்துலலாம் எந்திரிச்சு நான் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டேன்னா எனக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு அறிகுறி, ஒரு ஒரு பூ விழுகிறதா இருக்கட்டும், நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு சிரிக்கிற மாதிரி, கண் விழிச்சு பார்க்குற மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணும். அது வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம விளக்கு போடுறோம்ல, அவங்கள கேளுங்களேன், யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் நமக்கு தெரியும், அந்த டைமில் தெரியும். அது வந்து தேவர்களுக்கெல்லாம் உகந்த நேரம். அதுக்கப்புறம் பக்கத்தில் அதுக்கப்புறம் நான் காமிச்சேன்ல, அது வந்துட்டு மொண்டிப்பாளையம் பெருமாள் கோவில் மேலே திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான். அப்புறம் உப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா அகல் விளக்கில் உப்பில் வந்துட்டு நம்ம சில்வர்லேயோ பித்தளையிலையோ நம்ம உப்பு வைக்க முடியாது. அதை வந்து ஒரு பிளாக்காக ஒரு துரு பிடிச்ச மாதிரி ஆயிரும். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன் உப்பில் இந்த அகல் விளக்கில் வந்து என்னென்ன வைக்கணும் அப்படின்னு சொல்கிறத. அகல் விளக்கில் நல்ல உப்பு, அதுக்கடுத்து சின்ன அகல் விளக்கில் மஞ்சள், சோம்பு, ஏலக்காய், மிளகு, கிராம்பு, ஜாதிபத்திரி, பச்சை கற்பூரம், ஒரு ரூபா காயின்னு இந்த மாதிரிலாம் வச்சு லக்ஷ்மி தாயாரை வந்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் இழுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு, நல்ல ஒரு வைப்பு அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இவங்க கோமாதா பார்த்திங்கன்னா என்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. நேற்று 5/3 என்னுடைய கல்யாண நாள். அந்த கல்யாண நாளோட பார்த்திங்கன்னா அம்மா வந்து இவங்க கோமாதா வந்து 4 வருஷம் ஆச்சு என் வீட்டுக்கு வந்து. ரொம்ப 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 சும்மா நான் கடைக்கு போய் இப்படி எடுத்து நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சின்ன கன்றுக்குட்டி அப்படியே அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிற மாதிரி அந்த ஒரு குடம் இருக்கும். அந்த குடமும் அவ்வளோ அழகாக இருக்கும். அதாவது அந்த பால் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி அந்த குடம் வச்சுருந்தாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா லக்ஷ்மி இருப்பாங்க. அந்த உடம்புல சென்ட்ரலில் லக்ஷ்மி இருக்காங்க. அந்த பக்கம் சென்ட்ரலில் பிள்ளையார் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வாலில் தான் பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களுமே குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதனால் அந்த வாளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பன்னீர் கலந்து மஞ்சளில் நல்லா வச்சு குங்குமம் வச்சு வச்சுருப்பேன். எல்லா தெய்வமும் குடியிருக்காங்க இல்லையா, அதனால் அவருக்கு பக்கத்தில் அதே மாதிரியே தண்ணி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு தண்ணி வச்சுருப்பேன். என்னோடய மனசில் அப்படி நான் முன்னாடி எனக்குள்ளே நம்ம தண்ணி வச்சுட்டோம்னா அந்த கோமாதா பக்கத்தில் எல்லா தெய்வங்களும் அங்கே தானே இருக்கிறாங்க, குடிச்சிக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு அகண்ட பாத்திரத்தில் ஒரு குட்டி பாத்திரம், அக்ஷய பாத்திரம் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி நான் வச்சுட்டு தண்ணி வச்சுருவேன். என்னுடைய பூஜை அறையெல்லாம் கடைசியில் இப்படி தான். அப்புறம் வெளியில் பார்த்திங்கன்னா துளசி மடம் இருக்கும். அதுக்கு வந்துட்டு ஒரு மண் விளக்கு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வெள்ளி செவ்வாய்க்கு அந்த துளசி மடத்தையுமே கழுவி நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா இந்த தட்டில் பார்த்திங்கன்னா அதே அர்ச்சக அரிசி போட்டு வலம்புரி சங்கும் இடம்புரி சங்கும் நான் வச்சுருப்பேன். வலம்புரி சங்கு பார்த்திங்கன்னா அந்த சின்ன சங்கு தான் வலம்புரி சங்கு. அவங்கள பார்த்திங்கன்னா நான் திருப்பதியில் மேலே அஞ்சனா அம்மா கோவிலில் வந்துட்டு மேலே வாங்கினேன் நான். இந்த இடம்புரி சங்கு பார்த்திங்கன்னா நான் ராமேஸ்வரத்தில் பார்த்தேன். பார்த்திங்களா, சிவனும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற மாதிரி, ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்தே இருப்பா. ரெண்டு சங்குமே ஒவ்வொரு இடத்துல வாங்கினதுனால ரெண்டு சங்குமே சேர்ந்தே இருக்கும். இந்த சங்கு சக்கரமும் பார்த்திங்கன்னா இந்த இது அங்கே திருப்பதியில் தான் வாங்கினேன். வாங்கிட்டு அப்படியே இந்த மாதிரி தட்டிலே வச்சுட்டேன் நான். வலம்புரி சங்கும் இடம்புரி சங்கும் சேர்ந்தா வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கும் சண்டை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஐதீகம் சொல்லுவாங்கங்க. சங்கு இருக்கிற வீடு ரொம்ப நல்ல பாசிட்டிவான வைப்ஸு தான் இருக்கும். அவ்வளோதாங்க, பாய்.